சென்னை தாம்பரத்தில் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தை சேர்ந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. தலைமை அறிவிப்பின்படி ஒன்றிய அரசு கடும் எதிர்ப்பையும் மீறி வக்பு திருத்த மசோதாவை நிறைவேற்றியுள்ள நிலையில் அதனை திரும்ப பெறும் வரை தபால் நிலையம், ரயில் மறியல் என தொடர் போராட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எம்.யாகூப் செய்தியாளர்களிடம் பேசும்போது, தாக்கல் செய்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற ஒன்றிய அரசை வலியுறுத்தி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 15ஆம் தேதி தபால் நிலையங்களையும், தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தையும், அதைத் தொடர்ந்து 20ஆம் தேதி பாஸ்போர்ட் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இதனை எதிர்த்து இரு அவைகளில் குரல் கொடுத்து பலத்த எதிர்ப்பு தெரிவித்த இந்தியா கூட்டணி எம்பிகளுக்கு நன்றியும், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றிய முதலமைச்சரே குரல் கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்தனர்.
கடந்த 2ஆம் தேதி, 3ஆம் தேதி மக்களவையிலும் மாநிலங்களிலும் வக்பு திருத்தச் சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கின்றார்கள். நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்ற வேளையில் அதை மடைமாற்றுவதற்காக பாஜக அரசு வகுப்பு திருத்தச் சட்டத்தை நாட்டு மக்களை திசை திருப்பதற்காக அமல்படுத்தியிருக்கின்றார்கள். ஏறத்தாழ 900 மணி நேரம், பல மணி நேரம் எதிர்க்கட்சிகளெல்லாம் போராடினதுக்கு பிறகு அந்த எதிர்க்கட்சியினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் ஒன்றிய பாஜக அரசாங்கம் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மதச்சார்பற்ற கட்சிகளும் வன்மையாக கண்டிக்கின்றார்கள். தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி வருகின்றார்கள். முஸ்லீம் தனியார் சட்ட வாரியமும் இந்த சட்டம் வாபஸ் வாங்கும் வரைக்கும் நாங்கள் போராட்டத்தை நிறுத்துவதில்லை, தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் தொடர் போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். வருகின்ற 15ஆம் தேதி முதல் தபால் நிலையம் முற்றுகை, பல்வேறு போராட்டங்கள் நீங்கள் நடத்த வேண்டும் என்று ஒரு அஜெண்டாவை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தலைவருடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக குன்றத்தூரில் தபால் நிலையம் முன்பாக பேரணி ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக அதே 15ஆம் தேதி பாரதி திடலிருந்து காலை 11 மணி அளவில் பேரணியாக சென்று ரயில் நிலையத்தை முன்பாக மிகப்பெரிய ஒரு மறியல் போராட்டத்தை நடத்துவது என்று தீர்மானித்திருக்கின்றோம். இந்த ரயில் மறியல் போராட்டத்தில் இந்தியா கூட்டணி அங்கு வைக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளையும் நாங்கள் அழைக்கின்றோம், பொதுமக்களையும் அழைக்கின்றோம். அதேபோல் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி அளவில் பாஸ்போர்ட் அலுவலகத்துக்கு எதிராக ஒரு மிக பிரமாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து மிக பிரமாண்டமான ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். வேளாண்மை திருத்தச் சட்டத்துக்கு எதிராக எப்படி விவசாயிகள் போராடினார்களோ அந்த போராட்டத்துக்கு பணிந்து எப்படி ஒன்றிய அரசு வாபஸ் வாங்கியதோ அதேபோல் எங்களுடைய போராட்டம் இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் நடைபெறும். எங்களுடைய தலைவர் பேராசிரியர் உத்தரவுக்கிணங்க அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம்.
தமுமுக சார்பாக வழக்கு.
அதேபோல் உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பெரியக்கம், விடுதலை சிறுத்தை கட்சி, முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். தமுமுகவும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து இந்த சட்டத்துக்கு எதிராக தடை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு ஏற்கனவே நாங்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வக்பு திருத்தச் சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இந்த அரசு இருப்பதை நாங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். அதேபோல் அதே நாடாளுமன்றத்தில் சட்டம் ஏற்றிக் கொண்டிருக்கின்ற வேளையில் நம்முடைய சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய வாசகம் மூலியமாக இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று 234 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய அவையில் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எழுந்திருத்து கோஷம் போட்டுவதை நாங்கள் வரவேற்கிறோம். அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ததையும் நாங்கள் வரவேற்கிறோம். இந்தியா கூட்டணியுடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து எம்பிகளும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிகளும், எதிர்க்கட்சி எம்பிகளும் இந்த திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்ததை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. அவர்களை மகிழ்ச்சியோடு அரவணைத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி.